குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் கடகராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்கு உண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவா தெளிவா டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாதத்துல உங்களுடைய வருமானம் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய கணவன் மனைவி உறவு நிலைகள் பிளஸ் மைனஸ் எப்படி இருக்கும், சண்டை சச்சரவுகள் வருமா இல்லை சண்டை சச்சரவுகள் தீருமா, எந்த மாதிரியான ஒரு மனநிலைமையோடு இருக்க போறீங்க, அதே போல உங்களுடைய உறவு நிலைகள் எப்படி இருக்க போகுது, படிப்பு, உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குமா, திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் ஆகுமா, அதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கா, உங்களுடைய தொழில் அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, ஆரோக்கியத்துல என்னென்ன விஷயங்கள் நீங்க கடைபிடிக்கணும், கடன் கேட்ட இடத்துல கிடைக்குமா, இல்லை கடன் அடைக்க முடியுமா, கடன் பிரச்சனைகள் தீருமா, குழந்தை பேரு கிடைக்குமா, காதல் அமைப்புகள் எப்படி இருக்கு, பல்வேறு விஷயங்களை இந்த மாத பலனா நம்ம பார்க்க போறோம். இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். மாத தூக்கத்துல என்ன கிரக நிலைகள் இருக்குதுன்னு பார்த்துடலாம். மாத தூக்கத்துல ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் கேது, 3ஆம் இடத்துல சூரியன் புதன், 4ஆம் இடத்துல செவ்வாய், 6ஆம் இடத்துல சந்திரன், 8ஆம் இடத்துல ராகு, 9ஆம் இடத்துல சனி வக்ரமா இருக்கிறாரு, 12ஆம் இடத்துல குரு. இதுதான் அந்த மாத துவக்கத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த மாதத்துல என்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, அக்டோபர் 2ஆம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 4ஆம் இடத்துல அக்டோபர் 24ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறார். அதுக்கப்புறம் 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. புதனுடைய நகர்வு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு, ஒன்றும் தப்பு சொல்றதுக்கு இல்லை. அக்டோபர் 9ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துல சுக்கிரன் நீசம். ஆனா புதனோட பரிவர்த்தனை ஆகிறதுனால 24ஆம் தேதி வரைக்கும் அந்த சுக்கிரன் பலமடையக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுது. ஸோ சுக்கிர நீச்சம் அப்படிங்கிறது பெருசா நம்மளை பாதிக்க போறது கிடையாது. 17/10/2025 இந்த டைம் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சூரியன் அங்க நீசம் அடையுது. சூரிய பயிற்சி, சூரியன் அங்க நீச்சம் அடையுது. ரெண்டாவதா குரு பகவான் 18/10/2025 உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான மிதுன ராசியிலிருந்து அதிசாரத்துல ராசிக்குள்ள வர்றாருங்க. குரு ராசிக்குள்ள வந்துட்டாலே கடகத்துக்கு கொண்டாட்டம் தான். ஏன்னா குரு உச்சம் அடையக்கூடிய ராசி இல்லையா, உங்க ராசி பலம் அடையுது 18ஆம் தேதிக்கு மேல. அக்டோபர் 27ஆம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆல்ரெடி செவ்வாய் 4ல் இருக்கிறது நல்ல விஷயம் தான். 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார், ரொம்ப நல்ல விஷயம்.
அது ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் இந்த மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும். கணவன் மனைவி உறவு நிலை எப்படி இருக்கிறது? பொதுவாக கணவன் மனைவி உறவு நிலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 7ஆம் இடத்தை தான் பார்க்கணும். 7ஆம் இடத்து அதிபதி 9ல வக்ரமா இருக்கிறாரு. அப்போ 9ஆம் இடத்துல அந்த சனி பகவான் வக்ரமா இருக்கிறாரு அப்படிங்கும் போதும் வரக்கூடிய 18ஆம் தேதிக்கு மேல அந்த சனிக்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது. அது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணை நீங்க என்ன சொன்னாலும் கேட்க போறது கிடையாது. அவங்க பிடிவாதமாக தான் இருக்க போறாங்க. அவங்களுக்கு எது சரின்னு ஓடுதோ அதுதான் நம்மளுக்கு சரின்னு நம்ம சரின்னு சொல்ல வச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் 18ஆம் தேதிக்கு மேல இல்லையே நம்ம தான் இப்படி யோசிக்கிறோம், ஆனால் ப்ராக்டிக்கல் அது இல்லையே, தப்பு பண்ணிட்டோமே, முதல்ல போய் சாரி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கேரக்டர் அப்படியே சேஞ்ச் தெரியும். இப்போ பிடிவாதமா இருந்த ஒரு வாழ்க்கை துணை ரொம்ப காமன் கம்போஸ்டா மாறுறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. எதுல காமன் கம்போஸ்டா மாறுவாங்க அப்படின்னா உடல் ரீதியாகவோ உறவு நிலைகள்லயோ கிடையாது. எக்கனாமிக்கலா எடுத்த முடிவு தவறு அப்படின்னு உணர்ந்து காமன் கம்போஸ்ட் ஆவாங்க. அந்த விஷயத்துல மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். சொன்னதுமே சார் என்ன சார் சொன்னீங்க, முன்னாடி எப்பவுமே அப்படிதான் பத்திரகாளி மாதிரி இருப்பாங்க, காமன் கம்போஸ்டா மாறிடுவாங்க, சாந்தமா மகாலட்சுமி மாதிரி மாறிடுவாங்கன்னு சொன்னீங்க, என்னமோ எனக்கெல்லாம் அப்படி தெரியலையே சார் அப்படின்னா எக்கனாமிக்கலான விஷயங்கள்ல மட்டும், மற்றபடி உலகிறதெல்லாம் உலகத்தான் செய்யும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இதுல எந்த மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஏன்னா 7ஆம் அதிபதி சனீஸ்வரன், தப்பு பண்ணீங்கன்னா கண்டிப்பா அப்பவே பனிஷ் பண்ணிடுவார். கடகராசி தப்பு பண்ணாம இருந்தீங்கன்னா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு இருந்தா சனியினுடைய காரகத்துவங்களை ஏத்துக்கிட்டீங்கன்னா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், இல்லைன்னா சிரமம் தான். ஸோ அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. சரி, 7ஆம் இடத்துக்காவது ஏதாவது சுபகிரகங்களுடைய பார்வை இருக்கான்னு பார்த்தா செவ்வாய் தான் பாக்குறாரு. 5 கூடிய 7ஆம் இடத்தை பாக்குறாரு. அது ஓகே, தப்பு சொல்லு. 18ஆம் தேதிக்கு மேல குருவினுடைய பார்வையும் கிடைக்கும். ஸோ அப்போ இங்க பிரிவினைக்கு எதுவும் வாய்ப்புகள் இல்லை. பிரச்சனைகள் வராம பாத்துக்கிறதுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல், நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும், அவ்வளவுதான். படிப்பு எப்படி இருக்க போகுது? படிப்புல பத்தி பார்க்கும்போது 4ஆம் இடத்துல செவ்வாய், 5ஆம் இடத்து அதிபதி, 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் 3 to 4 பயிற்சி, 4ல நீச்சம் அடையுது. இருந்தாலும் 2ஆம் அதிபதி 4ல இருக்கிறது நல்ல விஷயம் தான். படிப்புல பெருசா கான்சன்ட்ரேஷன் இல்லைனாலும் குறை சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. ஸோ படிக்கிற குழந்தைங்க சிம்பிளா படிச்சுட்டு இருக்கோம். என்ன கொஞ்சம் மார்க் கம்மியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த மாசம். வேலை வாய்ப்புகள் 6ஆம் இடத்துல இந்த மாத துவக்கத்துல சந்திரன் இருக்கிறது அப்படிங்கும்போது அலைச்சல் அதிகமா இருக்கும். வேலையில எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அலைச்சல்கள் இருக்கும். ரொம்ப கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லல. எதிர்ப்புகள் இருக்கும். முக்கியமா பெண்களால எதிர்ப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். பெண்கள் மத்தியில மட்டும் வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் கவனம் வேணும். அப்படி இல்லைன்னா நம்மளை என்ன செய்தின்னு கேட்டுருவாங்க. ஸோ கவனமா இருங்க. வரக்கூடிய 18ஆம் தேதிக்கு மேல வேலை இல்லாத கடகராசி என்பவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தி தருகிறார் குரு பகவான். வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகளையும் சரி செய்கிறார்.
எதிரிகள் தேடி வரும். இந்த எதிரிகளே கடைசியில நம்மளுக்கு நண்பர்களா மாறிடுவாங்க, நம்மளுக்கு குருநாதரா மாறிடுவாங்க. நம்மளுக்கு தெரியாத விஷயங்களை நிறைய கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களே நம்மளுடைய எதிரிகள் தான் நம்மளுடைய குருநாதர்களா மாறிடுவாங்க. 18ஆம் தேதிக்கு மேல இந்த சம்பவம் நடக்க காத்திருக்கு, கண்டிப்பா நடக்கும். ஓகே, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கானா சார்? சுயதொழில இருக்கக்கூடிய கடகராசி தான் சார் இந்த மாசம் கொடி கட்டி பறக்க போகுது. தொழில் சார்ந்த விஷயங்கள் எவ்வளவு இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அத்தனையும் சமாளிச்சு தன்னுடைய வெற்றியை பதிவு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லுவேன். எங்கேயுமே இங்க நெகட்டிவா நடக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. செவ்வாயினுடைய பார்வை 10ஆம் இடத்துக்கு இருக்குது. செவ்வாய் போல கடகத்திற்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம் ஒரு கிரகமும் கிடையாது. அப்படி பார்க்கும்போது ஈவன் குரு கூட செவ்வாய் அளவுக்கு நன்மை செய்ய மாட்டார். அப்ப செவ்வாயினுடைய பார்வை 10ஆம் இடத்துக்கு இருக்குது, தொழில் ஸ்தானத்துக்கு இருக்குது. தொழில் ஸ்தானத்தை மட்டும் பார்க்கல, லாபஸ்தானத்தையும் பார்க்கல. அப்ப நீங்க சுயமா தொழில் செஞ்சாலும் சரி, கூட்டு தொழில் செய்தாலும் சரி, அனைத்துமே உங்களுக்கு வெற்றி தான், ஜெயிச்சிருவீங்க. உங்களால உங்களுடைய கம்பெனியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். அது இந்த மாசமே நடக்கும். So all the best. உடல் ஆரோக்கியம், 4ஆம் இடத்துல செவ்வாய், உடல் சூடு அதிகரிக்கும், ஒற்றை தலைவலி, உடல் சூடு, காய்ச்சல், வாந்தி, மயக்கம், பித்த வாந்தி எடுக்கிறது, உடம்புல பித்த அதிகமாயிடுச்சு, வெர்டிகோ, தலை சுற்றல் வர்றது. ஸோ அதெல்லாம் சகஜமா இருக்கும் இந்த காலகட்டம். இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் யாராவது இருந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அந்த இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைஞ்சு உங்களுக்கு ஒரு சேஃபர் சூழ்நிலை உங்களுக்கு கொண்டு வந்து உட்கார வச்சு, சரிங்களா? ஸோ அது அந்த விஷயத்துல ஒரு ஃபேவர் தான். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக தலை சுற்றல், வாந்தி, மயக்கம், காய்ச்சல் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்காக சின்னதாக மருந்துகளும் எடுத்துக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஸோ பார்த்துக்கோங்க. கடன் கிடைக்குமா, கடன் அடையுமா அப்படின்னு கேட்டால் கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம் 18ஆம் தேதிக்கு மேலே. ஒரு ஹோம் லோன் வாங்கணும் சார், ஒரு பர்சனல் லோன் வாங்கணும் சார், கடன் கிடைக்குமா சார் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு, கண்டிப்பாக கிடைக்கும் 18ஆம் தேதிக்கு மேலே. முயற்சி திருவினையாக்கம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது எப்படி திருவினையாக்குதுன்னா அந்த கிரகங்களுடைய பயிற்சியினாலதான். குரு 6ஆம் இடத்து அதிபதியாகி லக்கணத்துக்குள்ள வந்தா, ராசிக்குள்ள வந்து அமரும்போது கண்டிப்பா கடன் கிடைச்சிருது, அவ்வளவுதான். ஆனா நம்மளுடைய தலைக்கு மேல வெள்ளம் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் நம்மளுடைய லிமிட்டை தாண்டி கடன் வாங்காதீங்க. எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பாங்கன்னா. குழந்தை பேரு அப்படின்னா 5ஆம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 4ஆம் இடத்துல தான் இருக்கிறார். 27ஆம் தேதி வரைக்கும் குழந்தை பேருக்கான வாய்ப்புகள் பெரிய லெவல்ல காட்டல. ஸோ கொஞ்சம் கவனம். காதல் அமைப்புகளாவது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இந்த மாசம் நல்லா இருக்காது.
யாராவது ப்ரப்போஸ் பண்ண போகிறதோ, இல்லை அதில் வந்து ஏதாவது ப்ளஸ் மைனஸ் இருக்குது, ஒரு சண்டை சச்சரவுகள் வருது, அதை பேசி தீர்த்துக்கலாம்னு நினைக்கிறதோ, ஆல்ரெடி கொஞ்சம் பிரச்சனையாகவே போயிட்டு இருக்குது, அதுலேருந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு எங்காவது வெளியே போகலாம் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று பிளான் பண்ணிங்கனாலும் எதுனாலும் சொதப்பிடுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் இந்த காதல் அமைப்புகளில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். முடிஞ்ச அளவு கொஞ்சம் தள்ளி இருந்து இந்த 27ஆம் தேதி செவ்வாயினுடைய பெயர்ச்சி நடக்குது, அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை ப்ரொசீட் பண்ணுறது நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக இல்லை. ஸோ அப்போ இந்த மாதத்தில் நிறைய பாசிட்டிவான விஷயங்களை பார்த்துட்டோம், சின்ன சின்ன நெகட்டிவ்களையும் பார்த்தோம், ஸோ அதை சரி செய்யறதுக்கு என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு போங்க. மாரியம்மனுக்கு ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், பச்சரிசி சாதத்துல ஒரு பதார்த்தம், ஒரு உணவு பிரசாதம் செய்து இந்த மாதத்துல ஏதோ ஒரு நாள் நீங்க பிறந்த கிழமை என்னைக்கு இந்த விஷயத்தை செய்துட்டு வாங்க. கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான நிறைய விஷயங்களை தர காத்திருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன். நன்றி. வாழ்வளமுடன்.